பண்டிகைகள் தட்டோட
நல்ல வாலிப பெண்டுகள்
ஏ வருஷ பண்டிகைகள் தட்டோட
தட்டோட
தட்டு மறிக்காலம் பூமாரி அம்மாக்கு தங்
தங்கச்சர பொலி கொத்தோடே
தன்னநாதினம் தன்னானே தன்ன தன்ன நன்னாதினம் தன்னானே
தன தன்னதினம் தன்னானே
தன்னநாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்னான். ஏ
தந்தகனகு தகு தகு த த குடுதும் த
எம்மா வாராளங்கிளி வாராளந்தாய வடக்கருந்துமே
வடக்கிருந்துமே வாராளா
ஐயா வடக்கருந்துமே வாராளா
பூமாரி வடக்கருந்துமே வார்
கருந்துமே வாராளா
குமாரி வடக்கருந்துமே வாராளா.
எம்மா ஆடி வருவாளம் பூமாரி அம்மாக்கு ஆனந்த கும்மி அடி
ஆனந்த கும்மி அடிங்களம்மா
கும்மியடி பண்ண கும்மியடி நல்ல கோலவ போட்டு கும்மியடி
நல்லா குனிந்து வளைந்து கும்மி அடியே
ஓடியா
கும்மியடி பண்ண கும்மியடி என்ன கோழையில் கோழுங்க கும்மியடி.
குடுதும்
எம்மா நந்தவனத்தில நாலு கிளிதாய நாலாறு மாசமா
மாமா மெஞ்ச கிளியே
ஏ நாலாறு மாசமா மெஞ்ச கிளி
அம்மா நாலாறு மாசமா
மெஞ்ச கிளியே
நாலாறு மாசமா மெஞ்ச கிளி
கொண்ட வருத்தவ பூமாரி அம்மாக்கு கோதி மூடு
கோதி முடிய ரெண்டு கிளியே
வாருங்க வாருங்க தோழி பண்ணு நம்ம வாழ்ந்திட கும்மியா ஞான பண்ண
நல்ல ஆளையில கும்மியா ஞான பெண்ணே
கூடுங்க கூடுங்க தோழி பண்ணு நம்ம கும்பிட்டு கும்மிய தோழி பண்ணு.
எம்மா சிங்கம் வரத பாருங்க அம்மா சிங்கம் சீறி வரத கேள்
வாரத பாருங்கம்மா
ஏ சீறி வாரதா பாருங்கம்மா
சிங்கம் சீறி வரத
சிங்கம் சீறி வாரதா பாருங்கம்மா.
பாருங்கம்மா
சிங்கத்து மேல முப்புடாதிக்குத்தான் சிரிப்பழம்
சிரிக்கின்ற பாருங்கம்மா
ஆளேளங்கும்மி ஆளேளோ ஆளேளங்கும்மி ஆளேளோ
மாலையிலங்கும்மி ஆலேலும்
ஆளேளங்கும்மி ஆளேளோ ஆளு ஆளேளோ.
எம்மா கத்தரி பூத்தத பாருங்க அம்மா அது கலந்து பூத்தத கே
பூத்தத பாருங்கம்மா,
கலங்க பூத்தத பாருங்கம்மா
கத்தரி கலந்து பூத்ததப்பா
பூத்தத பாருங்கம்மா,
கலங்க பூத்தத பாருங்கம்மா.
கத்தரி பூ போல பூமாரி அம்மாக்கு கண்ணு போருவத்தம்
கலந்து முழுத்தத பாருங்கம்மா.
ஆளேளங்கும்மி ஆளேளோ ஆளேளங்கும்மி ஆளேளோ
ஆளே இளங்குமி ஆளேலோ
ஆளேளங்கும்மி ஆளேளோ ஆளேளங்கும்மி ஆளேளோ. ஏ
அம்மா நெறிஞ்சு பூத்தத பாருங்க அம்மா அது நெருக்க பூத்தத
நெருக்க பூத்தத பாருங்கம்மா,
நெறிஞ்சி நெருக்கா பூத்தத பாருங்கோடி
நெருக்க பூத்ததப்பா
நெருங்க பூத்தத பாருங்கம்மா,
நெருக்கா பூத்தத பாருங்கம்மா.
ஏன் நெறிஞ்சு பூ போல மாடத்தி அம்மாக்கு நெத்தி போருவமும் பாருங்க.
நெருங்கி பொழுதும் பாருங்கம்மா.
கும்மி அடி பண்ண கும்மி அடி நம்ம குடும்பம் செழிக்க கும்மி அடி
குடும்பம் தெரிக்க கும்மி அடி,
கும்மி அடி பண்ண கும்மி அடி நம்ம கூடி வாழ்ந்திட கும்மி அடி. ஏ
அம்மா வெங்கல பம்ப முழங்கி வர நல்ல வேதாள போதங்கள்லாம்
பூதங்கள் ஆடி வர,
வேதாள பூதங்கள் ஆடி வர,
நல்ல வேதாள போதங்கள்லாம்
நல்ல வேதாள பூதங்கள் ஆடி வர,
வேதாள பூதங்கள் ஆடி வர.
அம்மா வேதம் புகழ் பெற்ற பூமாரி அம்மாக்கு விரும்பி
கும்மி அடிங்கள் அம்மா.
ஆளேளோ ஆளேளங்குமி ஆளே
நல்ல ஆளேலங்கும்மி ஆளேலோ
ஆளேளங்குமி ஆளேளோ
அம்மா மங்கள பம்ப முழங்கி வர நல்ல மாயாண்டி சூடல
ஆடி வர,
மாயாண்டி சூடல ஆடி வர,
நல்ல மாயாண்டி சூடல
மாயாண்டி சுடலை ஆடி வர,
மாயாண்டி சூடல ஆடி வர.
அங்க மயங்கி வருவாரம் பரும்படி மாடனுக்கு மணக்கும் கும்மியாடு.
கும்மி அடிங்கள் அம்மா.
தானே தந்தண்ணன் தன்னானே தானே தந்தானே தன்னானே
தனதான நன்னானினம் தன்னானே.
தன்னானே தானே தந்தானே தன்னானே.
எம்மா முல்ல பூத்தத பாருங்க அம்மா, முல்ல முகர்ந்து பூத்தத
பூத்தத பாருங்கம்மா,
முகர்ந்து போத்தாத பாருங்கம்மா,
முல்ல முகர்ந்து பூத்தத
உள்ள முகர்ந்து பூத்தத பாருங்கம்மா,
போத்தாத பாருங்கோடி.
அந்த முல்லைக்கு கீழே பழவிசக்காரிக்கும் மூக்குத்தி மின்னலும்.
ஒன்னத பாருங்கம்மா.
ஆளேளம்மா வாராளா வடக்க இருந்துமே வாராளா
ஆத்தா வடக்க இருந்துமே வாராளா,
வாராளாங்கிளி வாராளா நம்ம வாழ வைக்கவே வாராளா.
எம்மா கதம்பம் பூத்தத பாருங்க அம்மா, அது கட்டியா பூத்தத
பூத்தத பாருங்கம்மா, கதம்பம்
கதம்பம் கட்டியா போத்தாத பாருங்கோடி,
கதம்பம் கட்டியா பூத்தத
கத்தியா பூத்தத பாருங்கம்மா,
பெண்களே கட்டியா பூத்தத பாருங்கோடி.
கதம்ப பூப்பழ காளி அம்மாளுக்கு கண்ணு போரு.
செய்யும் பாருங்கம்மா.
தானே தந்தண்ணன் தன்னானே தானே தானே தந்தானே தன்னானே
தனதான நன்னானினம் தன்னானே.
தானே தந்தானே தன்னானே தானே தந்தானே தானே தந்தானே.
அம்மா வாழ வளர்ந்தத பாருங்க அம்மா, வாழ வடக்க சாஞ்சத
வந்தத பாருங்கம்மா,
வடக்க சாஞ்சதா பாருங்கோடி,
வாழ வடக்க சாஞ்சத
கொஞ்ச பாஞ்சத பாருங்கடி,
வாழை வடக்க சாஞ்சதா பாருங்கோடி.
அந்த வாழைக்கு கீழே வடக்குத்தி அம்மாக்கு வலது கொண்டையும்பா.
பாருங்கம்மா.
தானே தந்தானே நான் தன்னானே தானே தானே தந்தானே நான் தன்னானே.
அடி ஆளேலங்கும்மி ஆளேலோ போட் போட் தக தக தந்தகன தக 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 தும் தா தும் தா.
அம்மா மஞ்ச சேலையும் மாறா அப்பந்தாயும் மடி நிறைஞ்ச
மாடி நிறைந்த ரோசா பூவா,
மடி நிறைஞ்சதொரு மல்லிகை
எப்போ
மாடி நிறைந்ததொரு மல்லிகை பூ.
கொண்ட வருத்தவ பூமாரி அம்மாக்கு கொண்டு வந்தேன் கூட மல்லிகை.
எப்போ
வாருங்கோ வாருங்கோ தோழி பண்ணு நம்ம வாழ்ந்திட குமிய ஞான பண்ணு.
நல்ல ஆனந்த கும்மியா ஞான பெண்ணே.
கொடுங்கோ கொடுங்கோ தோழி பண்ணு நம்ம கும்பிட்டு குமிய தான பண்ணு.
ஹலோ. தன்ன நன்னே நான நன்னே தான நன்னே நான் தனதான நன்னே நான் தானானே நானே நன்னே தான நன் தன தானானே நானே நன்னே தான.
தான நன்னு நானே நன்னு நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே
தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானே தானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே
தன தானே நன்னே நானே தனதானே தானே நன்னே தானே நன்னே நானே. ஆ
சாமி அப்பனுக்கு முன்பிறந்த
ஆனை முகத்தோனே
அப்பனுக்கு முன்பிறந்த
ஆனை முகத்தோனே
அருள் புரியவே அரும மாறி கதை படிக்க அருள் புரி அரும மாறி கதை படிக்க அருள் புரி.
இங்க அருள் புரி வசிமானேங்க அடிக்க அருள் புரி வசிமானேங்க
தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே
தனதானே நன்னே நானே
தானே நானே நன்னே தானே நன்னே நானே
தனதானே நானே நன்னே தானே நன்னே நானே.
சாமி தேவாதி தேவர் போற்றம் சிவனுடன் தேவாதி தேவர் போற்றம் வள்ளி தெய்வானை மணவா சிறியவளை கண்பாறையா திருச்செந்தூரும் இந்த சிறியவளை கண்பாறையா திருச்செந்தூரும்.
சிவனுடைய பாலா சிவனுடைய பாலா பாலா திருச்செந்தூர் வேளா அகையா திருச்செந்தூர் வேளா போ போ
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தானே தானே
தனதானே நன்னே நானே
தானே நானே நன்னே தானே நன்னே நானே
தனதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
தானே நன்னே நானே.
ஏ
எம மந்தையில காத்து நிக்கா மாறி மக மாறி மந்தையில காத்து நிக்கா மாறி
மாரியே நம்ம மாறி மகமாரியே
அப்படி ஓடியா
அவ மணி மந்திரத்தை அவ மந்திரத்தை ஏதாயும் மந்திரத்தை
மாரியே ஆமா சொல்லு போடே
பூமாரி
அவளோட மந்திரத்தை சொன்னா தீரும் மருந்து இல்லாதனும்.
போடே இங்கே
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே
தனதானே நன்னே நானே
தானே நானே நன்னே தானே நன்னே நானே
தனதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அனே.
இந்த பூமாரி பிறந்த இடம் அழகு கையிலாம் பூமாரி பிறந்த இடம் அது
கைலாசோ அழகு கைலாசோ
அப்படி
சோதி பெறகம் பல
காசோ
சொல்லுமா.
தெரியுதெல்லாம் அவ தலையில் பிச்சு போவான்.
ஆமா சொல்லு வாசோ
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே
யமத்தானே நன்னே நானே
தானே நானே நன்னே தானே நன்னே நானே
தனதானே தானே நன்னே.
தானே நன்னே நானே.
அவன் ஒரு சரம் கருகமணி வேணுமுங்காமா, ஒரு சரம் கருகமணி
வேணுமுங்க மாரியே, நீ வேணுமுங்க மாரியே, அம்மையே
பூமாரிதான் காஞ்சி பட்டு வேணுமுங்க கலங்குதாள மாறி.
மாரியே.
தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே
தனதானே நன்னே நானே,
நானே நானே நன்னே தானே நன்னே நானே
தனதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
நானே நானே
அவன் மூணு முகம் கொண்டவளாம் முப்பூடாது, மூணு முகம் கொண்டவளாம் எம்மா முப்பூடாதி முப்பூடாதி வாராளம்மா போடுங்க.
முப்பூடாதி தாயே, முப்பூடாதி தாயே, தாயே. ஓடு மணி கொலவே
தானே நன்னே நானே நன்னே நானே
தனதானே நன்னே நானே,
நானே நானே நன்னே நானே நன்னே நானே
தனதானே தானே நன்னே
நானே நன்னே நானே.
அவன் அடுக்கடுக்கா முளைப்பாரி கேக்குறாளாம்,
ஆள மாறியே,
அப்படி
அடுக்கடுக்கா முளைப்பாரி
ஏ கேக்குறாள மாறியே,
எங்க பூமாரி தான்
போடம்மா சொல்லம்மா.
தாயே
அக்கினி சட்டியும் வேணாதும்பா நம்ம ஊரு மாறு.
ஒரு மாறியே.
தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே
தனதானே நன்னே நானே,
நானே நானே நன்னே தானே நன்னே நானே
தனதானே நானே நன்னே.
நானே நன்னே நானே.
ஏ
நெய்யூத்தி மாப்ப செஞ்சு நெட்டு நெட்ட, நெய்யூத்தி மாப்ப செஞ்சு
நெட்டு நட்டா வைப்போம், நெட்டு நட்டா வைப்போம், கேப்போம்.
நினைச்ச வரோம் நீராடி ஆத்தா நீராடி வெளியே வந்த நேரங்க.
ஆமா போ போ நேரத்தையும் பாப்போம்.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே
தனதானே நன்னே நானே,
நானே நானே நன்னே நானே நன்னே நானே
தனதானே தானே நன்னே.
நானே நன்னே நானே.
நம்ம ஊரு பூமாரி சப்பரத்து, நம்ம ஊரு பூமாரி அழகு சந்திரனம் சரீரத்தில மின்னுதுவார் சருகப்ப.
அது மேல அவ சப்பரத்து மேல ஓல சருகப்பட்டு சேலங்க.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே
தனதானே நன்னே நானே,
நானே நானே நன்னே நானே நன்னே நானே
தனதானே தானே நன்னே.
ஏ நன்னே நன்னே நானே.
எம்மா ஓராயிரம் பொன் பெருமா வசந்த முத்து புல்லாக்கு, ஓராயிரம் பொன் பெருமா வசந்த முத்து.
ஓகே வசந்த முத்து பிள்ளாக்கு
இவளுக்கு உலகமே செல்வாக்கு, ஊரு சுத்தி ஏறி வருவார் அத்தீன பல்லாக்கு.
லாக்கே
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே
தனதானே நன்னே நானே
நானே நானே நன்னே நானே நன்னே நானே
தனதானே தானே நன்னே.
நானே நன்னே நானே
அம்மா மூவாயிரம் பொன்பெருமா மூக்குத்திக்கல்லு, மூவாயிரம் பொன்பெருமா அவன் முகமும் ஒரு முகமகுட ஆத்தாளுக்கு முகமகுட கிரீடம் மட்டும் மூன்று லட்சம்.
மூக்குத்திகள் சிவப்பே மூக்குத்திகள் சிவப்பே ஒரு அமைப்பு அம்மோ போல் மூணு லட்சம் மதிப்பு. நானே நானே நன்னே நானே
நானே நானே நானே நானே நன்னே நானே நன்னே
தனதானே தானே நன்னே.
எம்மா ஆத்துக்குள்ள அடகாக்கும் ஐந்து தலை, ஆத்துக்குள்ள அடகாக்கும் ஐந்து எம்மா ஐந்து தலைன்னு அத ஆளை கண்டா படம் எடுக்கும் அம்மாளோட.
அஞ்சு தலை நாகம் ஓ அஞ்சு தலை நாகம் நாகம் ஓட சக்தியே
நன்னே நானே நன்னே நானே நன்னே
தனதானே நன்னே நானே
நானே நானே
தனதானே தானே நன்னே தானே
நன்னே நன்னே நானே
இந்த சாலையோரம் குடிசை கட்டி சாஞ்சிருக்காமா, சாலையோரம் குடிசை கட்டி
மாறியே அவ சாஞ்சி இருக்கா மாறியே உபகாரியே
சாந்த ரூபக்க சாஸ்திரமுமே அறிஞ்சவளாம் சந்தனப்பம்.
மொட்டு காரி
நானே நன்னே நானே
தனதானே நன்னே நானே
நானே நானே நானே நன்னே நானே நன்னே
தனதானே தானே நன்னே தானே
இந்த பூமி வாரம் தீர்க்க வந்த பொண்ணு முத்துமார், பூமி வாரம் தீர்க்க வந்த எங்கும் புகழ் விளங்கும் பேர் பூமகளின் பேரை சொல்லி போடுங்கம்மா கொலவ.
மாறியே பொண்ணு முத்து மாறியே மாறியே முளப்பாரியே
நன்னே நானே
கொலவை தான் போட்டான வாய் திறந்து
தனதானே நன்னே நானே
நானே நானே நன்னே தானே நன்னே நானே
தனதானே தானே நன்னே
நன்னே நன்னே நானே.
செலுக்க செலுக்க வாராளே ஏ மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வாராளே.
அடே ஆடி வராளே
ஆத்தா செலுக்க தாயே செலுக்க செலுக்க வாராளே ஏ மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வாராளே.
அம்மோ வராளே ஆடி வராளே
சேலுக்க வாராளே சிரிச்சுக்கிட்டு ஆடி வாராளே
எம்மா பறந்து பறந்து வராளே.
குமாரி பம்பரம் போலாடி வாராளே.
பம்பை ஓடுக்கை கொண்ட பார்வதியே பூமாரி,
மாரியே
ஏ பம்பை ஓடுக்கை கொண்ட பார்வதியே பூமாரி எங்க இருக்கனையும் இப்போ இங்க வந்திடும்.
அம்மா சில்லுக்கு போட சில்லுக்க சில்லுக்க வராளே.
போட் விடாத விடாத.
எம்மா பறந்து பறந்து வராளே.
உனக்கு வேம்பு வேறந்ததம்மா விசயநகர் பட்டினம்.
உன் வேம்பு வேறந்து தம்மா விஜயநகர் பட்டினத்தில்.
தாய வேம்பு வேறந்ததம்மா விசயநகர் பட்டினம்மா வேப்பலையாங்கப்பறையா கையிலெடுத்து வாராள்.
வராளே சிலுக்க சிலுக்க வராளே. போட் யாத்தா பறந்து பறந்து வராளே. ஏ
உனக்கு கும்பம் வந்து பிறந்ததம்மா கும்பகோணம் பட்டினம்.
பட்டணத்தில் கும்பம் வந்து பிறந்ததம்மா கும்பலோக பட்டணத்தில்.
கும்பம் வந்து பிறந்ததம்மா கும்பகோண பட்டினத்தில் கும்பக்கோடம் தலையில் வச்சு குளம் போட்டு வந்திடும்.
சிலுக்க சிலுக்க வராளே. எம்மா பறந்து பறந்து வராளே.
குமாரி பம்பரம் போல்
தாய பெண்கள் கோலவையில பேராவல் கொண்டவளம்.
அவளே
பெண்கள் கோலவையில பேராவல் கொண்டவளம் ஆடுவாளாம் பாடுவாளாம் அக்கினியும் தூக்குவாளாம்.
போட சிலுக்க போட பறந்து போட சிலுக்க சிலுக்க வராளே.
குமாரி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
எம்மா பறந்து பறந்து வராளே.
குமாரி பம்பரம் போல் சுத்தி வராளே.
அவ குற்றால தீர்த்தமாடி குளவ போட்டு வந்திடுவான்.
வாரவா
குற்றால தீர்த்தமாடி குளவ போட்டு வந்திடுவான்.
வந்திடுவா
ஆடுவாளாம் பாடுவாளாம் அக்காதங்க எட்டு பேர்.
வெறோ சிலுக்க சிலுக்க வராளே.
சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே அப்படிரா.
எம்மா பறந்து பறந்து வராளே.
பறந்து பறந்து வராளே. குமாரி பம்பரம் போல் ஆடி வராளே. ஆ
உனக்கு கேப்பக்கூழு ஏதாயி கேப்பக்கூழு காய்ச்சி வச்சு வேப்பலையும் போட்டு வச்சோம்.
ஆமா இதோ
அம்மா கேப்ப கோழு காய்ச்சி வச்சு வேப்பலையும் போட்டு வெள்ளமிக்க துள்ளுமாவ அள்ளி தின்ன வந்திடம்மா.
போட்டு வச்சோம். செல்லுக்க செல்லுக்க வராளே, சிம்மரதம் ஏறி வராளே.
ஓடு ஏதாய்
ஏ பம்பாரம் போல் சுத்தி வராளே. அப்படிதான் படிதாங்க.
தாய மஞ்ச மோகத்தழகி மாயனோட தங்கையம்.
தங்கையம்மா மஞ்ச மோகத்தழகி மாயனோட தங்கையம்மா
ஏன் மஞ்ச மோகத்தழகி மாயனோட தங்கையம்மா குங்கும பொட்டுக்காரி குலவச்சத்தம்.
தங்கையம்மா கோமாரன் தங்கையம்மா செலுக்க செலுக்க வராளே.
பூமாரி சிரிச்சுக்கிட்டு ஆடி
யாத்தா பறந்து பறந்து வராளே.
பூமாரி பம்பாரம் போல் சுத்தி வராளே.
ஏ
அம்மா செலுக்க செலுக்க வாராளே, ஏ பூமாரி சிரிச்சுக்கிட்டு ஆடி வாரா.
வராளே வராளே
செலுக்க செலுக்க வாராளே மாறி சிரிச்சுக்கிட்டு.
வராளே சிக்கிட்டு ஆடி வராளே.
சேலுக்க சேலுக்க வராளே பூமாரி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
ஏ பூமாரி
பறந்து பறந்து வராளே பூமாரி அம்மா பம்பரம் போல் சுத்தி வராளே.
போ தக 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 தக.
ஏ
ஓம் சக்தி.
பராசக்தி.
அப்படி பாடிக்கொண்டிருக்கும் சிறப்பான வேளையில
பொன்னான நேரத்தில்
பாடும் நாமலை பாராட்டி
பரிசீலிக்க வேண்டும் என்று
பரிசளித்துள்ள செல்வச்சீமான் பூமான் திருமலை கோவில் பண்பொழி முருகன் துணை திருமலை கோவில் திருமலை குமாரசுவாமி
யாரண்ணா? அம்மா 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 குமாரசுவாமி
பண்பொழியில் வாசகம் செய்து வரக்கூடிய
அம்மா
ஏ மாரிச்செல்வம், எம் லட்சுமி, எம் முத்து, எம் விஜி அவர்களும் திருமலை கோவில் முருகனுடைய பாட்டை பாடலை பாடச் சொல்லி நாமளுக்கு பரிசளிப்பு செய்துள்ளார்கள்.
அன்னார் அவர்களும் அவர்களும் இவர்களும் அவர்களும் அம்மா அம்மா சென்றுள்ளார்கள்.
அன்னார்களுக்கு அப்புறமாக இந்த ஊர்மேல் அழகியான் நகரிலே வாசகம் செய்து வரக்கூடிய தி சுகந்தினி முகிலா, சே சுஜித்ரன், சே மகிமித்திரன் அவர்களும் அன்னார்களுக்கு அப்புறமாக எனது அருமை சகோதரி மீனாட்சி, பாண்டிய மன்னன் மதுரை மீனாட்சி நாமங்களை பெற்ற மீனாட்சி அவர்களும், அதனைத் தொடர்ந்து செல்வி அவர்களும், அதனைத் தொடர்ந்து ரெண்டு பாட்டி மாதிரி கொண்டு வந்தாங்க, பேர் தெரியலை.
யார் அண்ணா? ஆமா யாரு யாரு எப்படி அவர்களும் அன்னார் அவர்களும் சரி. யாரு? யாரம்மா? எப்பா மீனாட்சி. ஆமா சரி. ஆமா எப்பா பேர் வேண்டாம் தண்டாவ.
அதுக்கப்புறம் நம்மவர் சாந்தி சாந்தி அம்மா அவர்களும், முளைப்பாரி போடல கொஞ்சம் கொஞ்சம் இந்த யாவும் உள்ள பேர் சொல்லுது அவர்களும், நாமளுக்கு அன்பளிப்பு செய்துள்ளார்கள்.
ஆ அவர்களும் என்ன பேர் பேசுறாங்க? ஆ ஆமா ஆ செய்துள்ளார்கள்.
அன்னார்களது குடும்ப குல கோத்திரம் வழி வழி வம்சமெல்லாம் எப்படி வாழ வேண்டுமான்றாம்.
வம்சமெல்லாம் எப்படி வாழ வேண்டும்? ஈசன் பகவானோட அருளாலே அருளாலே
அருளாலே
ஏக கையிலை போல வாழ்கே வாழ்கே
அருளா
அருளாலே.
ஏக கையிலே போலே வாழ வேண்டும்.
ஐயனே ஒன்று பத்து நூறு கோடி உயர வேண்டும் கையிலை போல. ஐயா செய்யும் தொழில் விருத்தியாகி நீங்கள் செழித்தோங்கி வாழ வேண்டும். ஐயா வாழ எடி வாழையாக வாழையாக வளர வேண்டும் ஆதி கைலை போலே.
வாழையாக
வாழையாக.
வேண்டும் கையிலே போலே.
அப்படியாக நமக்கு அள்ளி பணம் கொடுத்து ஆதரித்த செல்வ சீமானுடைய குடும்பம் குலகோத்திரம் வழி வழி வம்சங்கள் எல்லாம் பூமாரி அம்மாளோட அருளாலையும்.
ஆமையோ ஆமோ.